நண்பர்களே, இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு சின்ன கதை சொல்ல போகிறேன். அது சாதாரண கதை அல்ல. கடற்கரையில் நடந்த ஒரு அற்புதமான கதை. அந்த கடற்கரையில் நீளமாக அழகாக நிமிர்ந்து நின்று கொண்டிருந்த ஒரு தென்னை மரம் இருந்துச்சு. பல வருடங்களாக அங்கு நின்று கடல் அலைகளோடு சத்தம் கேட்டு பறவைகளோடு பாடலை ரசித்து அந்த மரம் அமைதியாக இருந்துச்சு. ஆனால் ஒரு நாள் அப்படி என்னவோ நடந்துடுச்சு. அந்த தென்னை மரத்துக்கு பேசும் திறன் வந்துடுச்சு மக்களே. ஆமாம், இனி அவன் தன்னோட கதைகளை எல்லாம் பகிர்ந்து கொள்ள முடியும். அந்த தென்னை மரத்துக்கு அடியில் குழந்தைகளோடு மெதுவாக ஒரு ரகசியம் சொல்ல ஆரம்பிச்சது. பிள்ளைகளே, நான் உங்களோட நண்பன். நான் பல வருடங்களால் கடற்கரையை காப்பாற்றி நிற்கிறேன். அலை வந்து அடிக்கிறப்போ நான் மணலை தாங்கி நிற்கிறேன். புயல் வந்தாலும் நான் தான் தாங்கி நிற்கிறேன். புயலே வந்தாலும் நிலத்தை காப்பாற்றுகிறேன். ஆனால் சில சமயம் நான் கஷ்டப்படுகிறேன்னு அப்படின்னு வருத்தமாக அந்த தென்னை மரம் சொல்லிச்சாம். அது சொல்கிற கதை ரொம்ப சுலபமாக இருந்தாலும் அதில் பெரிய அர்த்தம் இருந்துச்சாம். நம்ம இயற்கையை கவனித்து பார்க்கணும். மரங்களை வெட்டி அழிக்கக்கூடாது. குப்பையை எரியக்கூடாது. கடலையும் காட்டையும் பறவைகளையும் காப்பாற்றணும்னு அப்படின்னு அந்த தென்னை மரம் சொல்லிச்சாம். ஒரு நாள் இயற்கை தான் கஷ்டப்பட ஆரம்பிச்சிடும் அப்படின்னு அந்த தென்னை மரம் அந்த குழந்தைகளுக்கு உணர்ச்சியை தூண்டுச்சாம். குழந்தைகள் அந்த தென்னை மரத்தோட வார்த்தையை கேட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. இனி நாம் குப்பையை எறிய மாட்டோம், மரங்களை நட்டு பராமரிப்போம், கடலையும் சுத்தமாக வைத்துக்கொள்வோம்னு உறுதிமொழி எடுத்தார்களாம் அந்த குழந்தைகள். அவர்கள் உள்ளங்கையில் சத்தியம் பண்ணி மாதிரி உணர்ந்தாங்க அந்த குழந்தைகள். அந்த தென்னை மரம் மெதுவாக காற்றோடு அசைந்தது. அது நகைச்சுவையாக புன்னகையாகவும் இருந்த மாதிரி தெரிந்தது. அலைகள் அந்த தென்னை மரத்தை கட்டி பிடிச்ச மாதிரி அடித்த பறவைகள் மேலே பறந்துட்டு அந்த தென்னை மரத்தோட மேலே அமர்ந்து இனிமையாக குரலில் பாட்டு பாடின அந்த குருவிகள். அதனால்தான் இன்று அந்த கடற்கரையை பசுமையாக அழகாகவும் உயிரோடு இருக்கிறது. யார் கேட்டாலும் அந்த தென்னை மரம் சொல்வதெல்லாம் ஒரு மாதிரி, இயற்கையை காப்பாற்றுங்க பிள்ளைகளே அப்படின்னு உணர்ச்சியை தூண்டும் வகையில் தான் கதை சொல்கிறதாம். இயற்கை தான் நம்ம உண்மையான நண்பன் அப்படின்னு அந்த தென்னை மரம் அந்த குழந்தைகளுக்கு சொல்கிறது. இப்போ நீங்கள் தூங்கணும்னு பிள்ளைகளே, இனிமே ஒரு தென்னை மரத்தை பார்த்தா அது உங்களுக்கு கதை சொல்கிற மாதிரி போல் நினச்சி பாருங்கள். இனிமையாக கனவுகள் வரும், நல்லா தூக்கமும் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா?